பஞ்சை திரித்து பஞ்சாக்கி விட்டார் Mrs Rockefeller. I don't know anything. இந்த மேரேஜ்ல ஒரு ஸ்மால் கம்ப்ளைண்ட் கூட இருக்கக்கூடாது. யார் எது கேட்டாலும் ரெடியா இருக்கணும். டைகர் மில்க் வேணும்னாலும் கொண்டு வந்து சேர்த்துடணும், தெரிஞ்சுதா? நீங்க தான் எல்லாத்துக்கும் இன்சார்ஜ். ஹெல்ப்புக்கு வேணும்னா லல்லி அழைச்சிட்டு போங்க. இப்பவே நீங்க ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு ஃப்ளை பண்ணி அங்க இருக்க குக்ஸையும் பார்ட்டிஸையும் உடனே அனுப்புறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. இன்னைக்கு முதல்ல மெட்ராஸுக்கு டெய்லி 4 சார்ட்டர்ட் பிளேன்ஸ் போய் ரிட்டர்ன் ஆயிட்டே இருக்கும் என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். டெல்லி பஞ்சுவுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. ஹெல்ப்புக்கு லல்லியை அழைத்து போக சொல்லிட்டாளே, இந்த சந்தோஷம்தான். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் இங்கிதம் தெரிந்தவள் என்று அந்த சீமாட்டியை மனதிற்குள்ளாகவே வாழ்த்தினான். அடுத்த சில மணி நேரத்துக்கெல்லாம் பஞ்சுவும் லல்லியும் புறப்பட்டு போய்விட்டார்கள். 4 விமானங்கள் இந்தியாவை நோக்கி பறந்தன. இந்த ட்ரிப்பில் பஞ்சு லல்லியின் நட்பு ரொம்ப ரொம்ப உயர்ந்து விட்டது. விமான காதலாயிற்றே. ஈவினிங் 3 மணிக்கு மெட்ராஸ்ல இருந்து plane arriving. A party of parties from Palghat, Tirunelveli and Tanjore coming. அவங்கள ரிசீவ் பண்ண நாம ஏர்போர்ட் போக வேண்டாமா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். கட்டாயம் போகத்தான் வேணும் என்றாள் மூர்த்தியின் மனைவி லோச்சனா. அவங்களுக்கு கார்ட்ல போட்டு ரிசீவ் பண்ணுமா இல்ல இந்தியன் கஸ்டம்ஸ் எப்படி என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கார்லயே அழைச்சிட்டு வந்தா போதும் என்றார் ஐயாசாமி. ஏர்போர்ட்ல அவங்களுக்காக 100 கார் வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன், சீக்கிரம் புறப்படுங்க போலாம் என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். பாலக்காட்டு பாட்டிகளுக்கு ஒரு விமானம், திருநெல்வேலி பாட்டிகளுக்கு ஒரு விமானம், டாஞ்சூர் பாட்டிகளுக்கு ஒரு விமானம், உளுந்து, உலக்கை, உரல் முதலிய சாமான்களுக்கு ஒரு விமானம். ஆக 4 விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து இறங்கின. அவற்றிலிருந்து வரிசை வரிசையாக இறங்கி வந்த பாட்டிமார்களை கண்ட மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு ஆனந்தம் தாங்கவில்லை. ஏரோஸ்டஸ் லல்லி பால்காட் பாட்டிமார்களின் லீடரான துளசி பாட்டியை அறிமுகப்படுத்தினாள். டாஞ்சூர் குரூப் லீடர் சேஷி பாட்டி இவ்விருவரையும் பஞ்சு அறிமுகப்படுத்தினான். How do you do என்று மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் அவர்களை விசாரித்த போது பாட்டிமார்கள் ஒன்றும் புரியாமல் விழித்தார்கள். அப்போது பஞ்சு குறுக்கிட்டு, oh they too do wonderful அப்ளம்ஸ் என்று ஆசியமாக சொல்லவே எல்லோரும் சிரித்து விட்டனர். பாட்டிமார்களில் பாதி பேர் சம்மர் ஹவுஸிலும் மற்ற பாதி பேர் டம்பர்டன் ஹோக்ஸிலும் இறக்கப்பட்டனர். இவர்களுக்கெல்லாம் இப்போது என்ன ஆகாரம் கொடுப்பது? டீயும் பிஸ்கட்டும் கொடுக்க சொல்லட்டுமா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். சிவசிவா, இன்னைக்கு ஏகாதசி, இவ பச்சை தண்ணி கூட தொடமாட்டா, கிளீன் பட்னி தான் என்றான் பஞ்சு. ஏகாதசிக்கு ஏன் பட்டினி இருக்கணும் என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். அப்போதுதான் வைகுண்டம் போவாங்களாம் என்றான் பஞ்சு. வைகுண்ட்ல போகணுமா? எத்தனை வைகுண்ட் வேணும்னாலும் நான் அரேஞ்ச் பண்ணுவேனே என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். வைகுண்ட் இல்ல, வைகுண்டம், அது மேல இருக்கு என்றான் பஞ்சு. வைகுண்ட் கூட மேலதான் போகும் என்றாள் மிஸ்ஸஸ் ராக். சரி, அவங்க வந்த வேலை முடியட்டும், அப்புறம் வைகுண்ட்லயே ஏத்தி அனுப்பிடலாம் என்றான் பஞ்சு. நாளைக்கே அப்பளம் ஒர்க்ஸ் பிகின் பண்ணிடலாம் இல்லையா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். நாளைக்கு எப்படி முடியும், கிணறே வெட்டியாலேயே என்று கூறினாள் தஞ்சாவூர் காவேரி பாட்டி. கிணறா அப்படின்னா என்று கேட்டாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். வெல் என்றான் பஞ்சு. வெல் எதுக்கு? உளுந்த ஊற போடுறதுக்கும் வெல் வாட்டர் தான் வேணும், இவாள்லாம் வெல் வாட்டர்ல தான் ஸ்நானம் பண்ணுவா என்றார் அம்மாஞ்சி. அப்படின்னா இம்மீடியட்டா பெரிய வெல்லா ஒண்ணுக்கு வெட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாமே என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். நாளைக்கு காலையில பந்தல் போடுறவாளும் பத்து பாத்திரம் தேய்க்கிறவாளும் வரா, பந்தல் போடுற ஆசாமிகளை விட்டா ஒரே நைட்ல கிணறு வெட்டி ராட்டினமும் போட்டு கொடுத்துருவாளே என்றான் பஞ்சு. மறுநாள் பந்தல்காரர்கள் வந்ததும் அவர்களை கொண்டு பெரிய கிணறு ஒன்றை வெட்டி ராட்டினமும் போட்டு விட்டான் பஞ்சு. கிணற்றை வந்து பார்த்தாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். இதுதான் வெல் என்றான் Panju. Very good mister Panch, well ரொம்ப நல்லா இருக்குது என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு முன்னால தேங்காய் உடைச்சு கற்பூரம் கொளுத்தணும் என்றாள் காவேரி பாட்டி. சரி, அம்மாஞ்சி வாத்தியாரை கூப்பிடு என்றாள் ஐயாசாமி. அம்மாஞ்சி வாத்தியார் வந்து தேங்காய் உடைத்தார். அதை கண்ட மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் ஆச்சரியத்துடன் தேங்காயை சம அளவில் வட்டமாக எப்படி உடைத்தார் என்று கேட்டாள். That is the Indian art என்றான் பஞ்சு. தேங்காய்க்கு குடுமி வைத்திருப்பதை கண்டுவிட்டு டஃப்டட் கோகனட் என்று சொல்லி சிரித்தாள் மிஸ்ஸஸ் ராக். ஏண்டா பஞ்சு, அமெரிக்கால தேங்காய்க்கெல்லாம் கிராப் வைக்கிறாங்களாமே என்று கேட்டாள் பாட்டி. சரி, பூஜையாகிவிட்டது, இனி தண்ணீர் எடுக்கலாம், தாம்பு கயிறு இருக்கா என்று கேட்டார் ஐயாசாமி. 4 டஜன் தாம்பு கயிறு கொண்டு வந்திருக்கேன், போதுமா என்றான் பஞ்சு. ஐயாசாமி குளத்தில் தாம்பு கயிற்றை சுருக்கிட்டு தண்ணீர் சேந்தினார். ராட்டினம் கிரீச் கிரீச் என்று சத்தமிட்டது. மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லருக்கு அந்த சத்தம் மிகவும் பிடித்திருந்தது. Oh, what a musical sound, இந்த சவுண்ட் எப்பவும் கேட்டுட்டே இருக்குமா என்று விசாரித்தார் மிஸ்ஸஸ் ராக். ராட்டினத்துக்கு கிரீஸோ எண்ணெயோ போடாம இருக்கும்போது இந்த சவுண்ட் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, இன்னும் பல தினுசான சவுண்டுகள் கூட வரும் என்றான் பஞ்சு. பஞ்ச், அப்படின்னா இந்த ராட்டினத்துக்கு யாரும் எண்ணெய் போட்டுடாம உஷாரா பாத்துக்கணும். இப்பவே இங்க 2 வாட்ச்மேன் போட்டுடுங்க, யாராவது எண்ணெய் போட வந்தா அதை தடுத்துடணும் என்றாள். சரி மேடம் என்றான் பஞ்சு. எனக்கு இந்த வெள்ளந்து வாட்டர் ஃபுல் பண்ணி பார்க்கணும் போல ஆசையா இருக்கு என்று கூறி தண்ணீர் குடத்தை தானே இழுத்து பார்த்தாள். புது தாம்பு கயிறானதால் அந்த சீமாட்டியின் கைகள் சிவந்து எரிச்சல் எடுத்தன. உடனே கைகளுக்கு கிளவுஸ் போட்டுக்கொண்டு சேந்தினாள். குடம் தாறுமாறாக ஓடி ஊசலாடி நக்கென்று சுவரில் மோதவே ஓட்டையாகி தண்ணீரெல்லாம் கீழே போய்விட்டது. அதை கண்டு வெரி சாரி பஞ்ச், குடம் பஞ்சர் ஆகிவிட்டது என்று சொல்லி வருத்தப்பட்டாள். பரவாயில்ல மேடம், வெல்ட் பண்ணிடலாம் என்றான் பஞ்சு. ராட்டினத்திலிருந்து மியூசிக்கல் சவுண்ட் உண்டாகிறது என்னும் செய்தியை கேள்வியுற்ற அமெரிக்க சங்கீத நிபுணர்களும் ஆராய்ச்சியாளர்களும் ஹாலிவுட் ஆர்கெஸ்ட்ரா கோஷ்டியினரும் சம்மர் ஹவுஸ் தோட்டத்தை முற்றுகையிட்டனர். ராட்டினத்தில் உண்டான விதம் விதமான ஒலிகளை கேட்டு பரவசமாகி இத்தகைய இனிய சங்கீதத்தை எழுப்பும் இந்த அதிசய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை அக்குவேறு ஆணி வேறாக பிரித்து ஆராய்ச்சி செய்து பார்த்தனர். இந்த வாத்தியத்தை கண்டுபிடித்த இந்திய நிபுணரை பேட்டி காண்றதுக்கும் அந்த மேதையின் அறிவு கூர்மையை அமெரிக்க நாட்டின் சங்கீத வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளவும் முடிவு பண்ணார். ஹாலிவுட் பட முதலாளிகள் அப்போது தாங்க எடுத்துட்டு இருந்த சில படங்கள்ல இந்த அதிசய சங்கீத கருவியின் ஒலியை பின்னணியா உபயோகிக்க தீர்மானித்தனர். ஆனால் அவ்வளவு பெரிய வாத்தியத்தை பெயர்த்து அப்பால் எடுத்து செல்ல முடியாது என்று அறிந்த போது அதே மாதிரி வாத்திய கருவி ஒன்றை தங்கள் ஸ்டூடியோவிலே சொந்தமாக செய்து வைத்துக் கொள்ள விரும்பினர். ஆனால் இன்னொரு வாத்தியம் செய்தால் அதிலிருந்து இதே மாதிரி சவுண்ட் வரும் என்பது நிச்சயமில்லை என்று தோன்றவே சம்மர் ஹவுஸ் ராட்டினத்தையே உபயோகித்து அதிலிருந்தே தேவையான ஒலிகளை ரெக்கார்ட் பண்ணி கொள்வதென தீர்மானித்தனர். அப்பளம் இடுவதை வேடிக்கை பார்க்க மிக ஆவலாயிருந்தாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். பாட்டிமார்கள் கொண்டு வந்திருந்த வண்ண குழவிகளை வாங்கி அவற்றை தடவி தடவி பார்த்து கொண்டே, பெக்யூலியர் ஷேப், நான் நாள் ஒன்றுக்கு பாட்டி எத்தனை அப்பளம் செய்வா என்று கேட்டாள். 100 150 என்று பதில் கிடைத்தது. மோர் தன் செஞ்சுரி என்று வியந்தாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். 3 நாளில் சகஸ்ரநாமம் கூட செஞ்சு முடிக்கலாம், இதென்ன பிரமாதம் என்றார் அம்மாஜி.
என் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் நாளைக்கு வராங்க அப்பளம் இடுறதை பார்க்கறதுக்கு. அவங்கெல்லாம் ரொம்ப ஆசையா இருக்காங்க என்றாள் மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர். மறுநாளே பாட்டிமார்கள் அப்பளம் இட தொடங்கி விட்டார்கள். 63 உற்சவம், நேரு மீட்டிங், எலிசபெத் ராணி விஜயம், கிரிக்கெட் மேட்ச் இந்த மாதிரி சமயங்களில் கூட காண முடியாத அத்தனை பெரிய கூட்டம் வாஷிங்டன் நேஷனல் ஆர்ட் கேலரியில் வாசலில் கூடியிருந்தது. காரணம், அத்தனை பாட்டிமார்களும் இட்டு போடுகிற அப்பளங்கள் அந்த மாடிக்குத்தான் ஹெலிகாப்டர் மூலம் கொண்டு வரப்பட்டன. பத்திரிகைகளில் அப்பளத்தை பற்றிய வர்ணனைகளும் செய்திகளும் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருந்தன. ஒவ்வொரு முறையும் ஹெலிகாப்டரில் அப்பளம் வருகிற போது மக்கள் there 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 comes a helicopter என்று கையை கட்டி தட்டி ஆரவாரம் செய்தார்கள். ஆர்ட் கேலரி வாசலில் ஒரு பெரிய போர்டு வைக்கப்பட்டிருந்தது. நம் ஊர்களில் கிரிக்கெட் டெஸ்ட் நடந்து கொண்டிருக்கும் போது ஸ்கோர் போர்டில் ரன்களையும் ஓவர்களையும் போட்டுக் கொண்டிருப்பார்கள் அல்லவா? அந்த மாதிரி எத்தனை பாட்டிமார்கள் எத்தனை அப்பளம் இட்டார்கள், எவ்வளவு பேர் செஞ்சுரி போட்டார்கள், எந்த குரூப் எவ்வளவு அப்பளம் இட்டு முடித்தது என்ற விவரங்களை போர்டில் மணிக்கொரு முறை எழுதி கொண்டே இருந்தார்கள். முதல் நாளே அப்பள ஸ்கோர் 15,350 எட்டி பிடித்து விட்ட போது வாஷிங்டன் மக்கள் வானமே அதிர்ந்து போகிற மாதிரி கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். டாஞ்சூர் குரூப் தான் அதிக அம்பளம் இட்டு முடித்திருந்தார்கள். ஆதலால் Tanjore group leading, Palghat second, Tinnevelly last என்று சொல்லி கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார்கள். பால்காட் மே லீட் டுமாரோ என்று பத்திரிகைகளில் வெளியான விஷயங்களை பார்த்துவிட்டு கூட்டத்தினர் I bet Palghat is not winning என்று தங்களுக்குள் பந்தயம் கட்டி கொண்டார்கள். ஒரு அப்பளத்தை கூட கண்ணால பார்க்க முடியலையே என்று சிலர் வருத்தப்பட்டனர். அங்கே சம்மர் ஹவுஸிலும் டம்பர்டன் ஹுக்ஸிலும் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருந்த அப்பளம் ப்ரொடக்ஷனை பார்க்க மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரின் உறவினர்களும் சிநேகிதர்களும் 100 பேருக்கு மேல் கூடியிருந்தார்கள். பாட்டிமார்கள் வரிசை வரிசையாகவும் அர்த்த சந்திர வடிவத்திலும் உட்கார்ந்து கொண்டு அப்பளம் இடுகிற காட்சியை கண்கொட்டாமல் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தனர். சில பாட்டிமார்கள் ஒரு பக்கம் உரல்களை வரிசையாக வைத்து அப்பளமாவு இடித்துக் கொண்டிருந்தனர். உலக்கையின் நுனியில் ஏன் இரும்பு பூண் போடப்பட்டிருக்கிறது என்று கேட்டாள் அமெரிக்க மாது ஒருத்தி. இல்லாட்டா உலக்கையோட நுனியில கொழுந்து விட்டு துளுத்துடும், அதுக்காக தான் பூண் போட்டு வச்சிருக்கா என்று அம்மாஞ்சி ஒரு போடு போட்டார். அப்பள உருண்டைகளை தொட்டு பார்த்துவிட்டு வெரி சாஃப்ட் பால்ஸ் என்று கூறி வியந்தனர் சில அமெரிக்க மாதர்கள். மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லரின் உறவுக்கார பெண் ஒருத்தி அப்பள உருண்டையை கையில் எடுத்து பார்த்தபோது அது அவள் கையோடு ஒட்டி கொண்டு விட்டது. உடனே அவள் அதை இன்னொரு கையால் இழுத்தாள். அது இன்னொரு கையிலும் ஒட்டி கொண்டு ரப்பர் போல நீண்டது. மேலும் இழுத்தால் அறுந்து போகும் என பயந்த அவள் தன் இரண்டு கைகளையும் வெகு நேரம் அப்படியே வைத்துக் கொண்டிருந்தாள். சிலர் அப்பளமாவை வாயில் போட்டு சுவைத்த போது பற்களோடு ஒட்டி கொள்ளவே இண்டியம் சூவிங்கம் என்று வர்ணித்தார்கள். அமெரிக்க விஞ்ஞானிகள் அப்பள உருண்டைகளை கண்ணாடி டியூபுகளில் போட்டு விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சி நடத்தி பார்த்துவிட்டு இதை போன்ற அதிசய பொருள் உலகத்திலேயே வேறு கிடையாது என்று கருத்தை தெரிவித்தனர். அமெரிக்க தொழிலதிபர்கள் பலர் கோடிக்கணக்கில் அப்பளங்கள் ப்ரொடியூஸ் செய்து ரஷ்யாவை திகைக்க வேண்டும் என எண்ணினார்கள். ஒரு பாட்டியம்மாளை அழைத்து உளுந்து ஊறப்போடுவது முதல் எல்லா விவரங்களையும் விளக்கமாக கேட்டு தெரிந்து கொண்டனர். எல்லாம் சரிதான், அப்பளங்களை எப்படி வட்டமா பண்றீங்க என்று கேட்டார் ஒருவர். உங்கள்கிட்ட காம்பஸ் கூட இல்லையே, பென்சிலால வட்டமா கோடு போட்டுன்னு கத்திரியால வெட்டி எடுப்பீங்களா? அப்படின்னா மிச்சம் விழும் கட் பீஸ்களெல்லாம் என்ன பண்ணுவீங்க என்று கேட்டார் இன்னொருவர். பாட்டி அம்மாள் சிரித்துக்கொண்டே அது ரொம்ப ஈஸி, இதோ பாருங்கோ என்று சொல்லி வட்ட வடிவமான அப்பளம் ஒன்றை இட்டு காட்டினாள்.
அதை கண்ட விஞ்ஞானிகள் வியந்து போனார்கள். கடைசியில் அவர்கள் அப்பள ஷீட்டுகள் தயாரிக்கும் இயந்திரங்களை கண்டுபிடிப்பது சாத்தியம் என்றும், ஆனால் அந்த ஷீட்டுகளை வட்டமாக கத்தரித்து எடுப்பதற்கு தனியாக வேறு இயந்திரத்தை தான் உபயோகிக்க வேண்டும் என்றும் கூறினர். அப்படியானால் அந்த மெஷின்களை உடனே தயார் செய்யுங்கள் என்றார் தொழிலதிபர்கள். செய்யலாம், ஆனா அதுல ஒரு இடையூறு இருக்கு என்றனர் விஞ்ஞானிகள். அதென்ன இடையூறு? அப்பள ஷீட்கள்ல சீரகங்களை எப்படி பதிக்கிறதுங்கிறதான் விளங்கல. எப்படியும் 1968க்குள்ள சீரகங்கள் பதித்த அப்பள ஷீட்டுகள் தயாரிப்பது சாத்தியமாகலாம்னு என்றோம் என்றனர். அதற்குள் ரஷ்யர்கள் முந்திக் கொள்ளாமல் இருக்கணுமே என்று கவலைப்பட்டனர் அமெரிக்க தொழிலதிபர்கள். மூன்றாவது நாள் மாலை அப்பளங்களின் எண்ணிக்கை 50,000 தாண்டிவிட்டது. ஆர்ட் கேலரி வாசலில் கூட்டமும் 3 மடங்காக பெருகி வழிந்தது. திடீரென அன்று மாலை பலத்த காற்று வீச தொடங்கவே மாடி மீது உலர்த்தப்பட்டிருந்த அப்பளங்களில் பாதிக்கு மேல் ஆகாசத்தில் பறக்க தொடங்கிவிட்டன. வட்டம் வட்டமாக வானத்தில் பறக்கும் அப்பளங்களை கண்ட வாஷிங்டன் மக்கள் அதிசயத்தில் ஆழ்ந்து ஃபிளைங் சாசர், ஃபிளைங் சாசர் என்று கத்தியபடியே ஆகாசத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஸ்ட்ரீட்டுகளும் அவென்யூக்களும் அல்லோலகப்பட்டன. சிலர் துப்பாக்கியால் அந்த பறக்கும் தட்டுகளை குறிபார்த்து சுட்டனர். சிலர் பறக்கும் அப்பளங்களை பிடிக்க அவற்றை துரத்தி கொண்டு ஓடினர். பறக்கும் அப்பளங்களை பற்றி பத்திரிகைகளில் பத்தி பத்தியாக வர்ணித்து செய்திகள் பிரசுரிக்கப்பட்டன. சில அப்பளங்கள் நம் ஊர் காற்றாடிகளைப் போல மரங்களின் மீதும் கட்டடங்களின் மீதும் சிலைகளின் மீதும் தொத்திக் கொண்டன. இன்னும் சில போட்டமாக் நதியில் விழுந்து வெள்ளத்தில் மிதந்து சென்றன. பறந்து சென்ற அப்பளங்களில் ஒன்று வெனிசுலா சுதந்திர வீரன் கையில் இருந்த கூரிய வாள் முனையில் சிக்கிக் கொண்டது. அந்த சிலைக்கு உயிர் இருந்தால் தன்னிடம் ஒரு அப்பளம் சிக்கியது பற்றி ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருக்கும். அப்பள நஷ்டத்தை குறித்து மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர் அடைந்த வருத்தத்துக்கு அளவே இல்லை. அப்பளம் லாஸ் ஆனது பற்றி அந்த சீமாட்டிக்கு உலகத்தின் பல மூலைகளிலிருந்தும் அனுதாப தந்திகள் வந்து குவிந்து கொண்டிருந்தன. நீங்க கவலைப்படாதீங்க, 2 நாள்ல 30,000 இட்டு முடிச்சுடலாம் என்று ஆறுதல் கூறினாள் மிஸ்ஸஸ் மூர்த்தி. வெங்கிட்டுக்கு மட்டும் இதெல்லாம் ஒரே தமாஷாக இருந்தது. அவன் தன் பாட்டியிடம் ஓடிப்போய், பாட்டி அப்பளத்தெல்லாம் சுட்டுட்டாளாம் என்றான். அடப்பாவமே, சுடுவானே, என்கிட்ட சொல்லியிருந்தா எண்ணெயில பொரிச்சு கொடுத்துருப்பேனே, சுட்டாப்பளம் நன்னா இருக்காதாடா என்றாள் அந்த பாட்டி. சம்மர் ஹவுஸ் வாசலிலும் டம்பர்டன் ஓக்ஸ் வாசலிலும் அப்பள பாட்டிகளின் வருகையை எதிர்பார்த்து பத்திரிகை நிருபர்கள், புகைப்பட நிபுணர்கள், கையெழுத்து வேட்டைக்காரர்கள், பொதுமக்கள் எல்லாரும் காத்து கொண்டிருந்தனர். 2 செஞ்சுரி போட்ட எச்சுமி பாட்டி தான் முதன் முதலில் கையில் அப்பள குளவியுடன் வெளியே வந்தாள். பத்திரிகை நிருபர்கள் அந்த பாட்டியை சூழ்ந்து கொண்டு கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் பாட்டியின் சார்பில் பஞ்சுதான் பதில் கூறினான். Are you the captain of Tanjore team என்று கேட்டார் ஒரு நிருபர். No, she is from Tinnevelly என்றான் பஞ்சு. சிலர் எச்சுமி பாட்டியிடம் ஆட்டோகிராஃப் கேட்டனர். ஆட்டோகிராஃபாவது ஆட்டோ ரிக்ஷாவாது, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது என்று கூறிவிட்டு வேகமாக போய்விட்டாள் அந்த பாட்டி. இந்த சமயம் அந்த பக்கமாக வந்த மிஸ்ஸஸ் ராக்ஃபெல்லர், பாட்டிஸை தொந்தரவு செய்யாதீங்க, அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கட்டும் என்று கூறி கூட்டத்தினரை போகச் சொன்னாள்.